திருப்பத்தூர் அருகே தண்ணீர் கேட்பது போல் வீட்டிற்குள் நுழைந்து மூதாட்டியிடம் இரண்டரை சவரன் தங்க நகை பறித்த பெண் கைது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜலுகாம்பாறை அடுத்த ஜடையனூர் பகுதியைச் சேர்ந்த முனிசாமி மனைவி கண்ணம்மாள் வயது எழுபது. இவர் கணவன் உயிரிழந்த நிலையில் ஜடையனூர் பகுதியில் தனியாக வசித்து வருகிறார். இவருடைய மகன் ஐயப்பன் என்பவர் திருப்பத்தூர் பகுதியில் மெடிக்கல் வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வேலவள்ளி பகுதியைச் சேர்ந்த கோகுல் மனைவி சுமதி வயது நாற்பது என்பவர் இன்று ஜடையனூர் பகுதிக்கு தனது உறவினரை காண வந்துள்ளார். அப்போது கண்ணம்மாள் தனியாக இருப்பதை அறிந்து அவருடைய வீட்டிற்குள் சென்று தண்ணீர் கேட்டுள்ளார். அப்போது கண்ணம்மாள் தண்ணீர் கொண்டு வரும் நேரத்தில் அவருடைய கழுத்தில் இருந்த இரண்டரை சவரன் தங்க நகை பறித்துக் கொண்டு அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பிச் சென்றார். இதனால் அதிர்ந்து போன கண்ணம்மாள் கத்தி கூச்சலிடவே அக்கம் பக்கத்தை சார்ந்த இளைஞர்கள் அங்கிருந்து கண்ணம்மாளை துரத்திச் சென்றனர். அப்போது ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியின் அருகே சென்றபோது இளைஞர்கள் அவரை பிடித்து குரிசிலாப்பட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் விரைந்து வந்த குரிசிலாப்பட்டு போலீசார் சுமதியை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். மேலும் தனியாக இருந்த மூதாட்டியிடம் இரண்டரை சவரன் தங்க நகையை தண்ணீர் கேட்பது போல நடித்து தங்க நகையை பறித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் வேறு ஏதேனும் குற்றச் சம்பவத்தில் சுமதி ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.